அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தினமொரு துவா மனனம் செய்வோம் பகுதியில் 17வதா இன்னைக்கு பார்க்க போகிற துவா, ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க சென்றால் அவருக்காக ஓத வேண்டிய துவா. ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கிறதுங்கிறது இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயமும் கூட. அது நமக்கும் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். உதாரணத்திற்கு ஒரு நபிமொழி பாருங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முஸ்லீம் தன் சகோதரரை காலையில் நலம் விசாரிக்க சென்றால் மாலை வரை 70,000 மலக்குகள் அவருக்காக துவா செய்கிறார்கள். மாலையில் விசாரிக்க சென்றால் மறுநாள் காலை வரை 70,000 மலக்குகள் அவருக்காக துவா செய்கிறார்கள். இதற்கான ஆதாரம் திர்மிதியில் இருக்கு. வாங்க அந்த சின்ன துவா பார்த்துடலாம். லா பஹ்ஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ். கவலை வேண்டாம், இறைவன் நாடினால் குணமாகிவிடும். இன்ஷா அல்லாஹ் நாமும் இதை ஓத தொடங்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.